Hello friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவிலை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதற்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. அருள்மிகு ஐந்து வீட்டு சுவாமி துணை. வயனப்பெருமாள் கணக்கு சொல்லும் கணக்கு பிள்ளை. இத்திருக்கோயிலிலே பக்தர்களுக்கும் ஐந்து வீட்டு தெய்வங்களுக்கும் உள்ள வரவு செலவு கணக்குகளை கவனித்து கொள்ளும் பணியை ஸ்ரீ வயனப்பெருமாள் செய்து வருகிறார். பக்தர்கள் பணிவிடை செய்கிறேன் என்றோ அல்லது பிற நேர்த்திக்கடன்கள் செலுத்துகிறேன் என்றோ மனதில் நினைத்து அது ஸ்ரீ வைணப்பெருமாளின் ஏட்டுக்கணக்கில் பதிவாகிவிடும். குறித்த காலத்தில் நேர்த்திக்கடன் செலுத்தாத பட்சத்தில் பாக்கி ஏடு ஆத்திசுவாமி கையில் ஒப்படைக்கப்பட்டு ஆத்திசுவாமி குதிரை மீது ஏறி வசூலிக்க சென்று விடுவார். பக்தர்கள் கனவில் குதிரையில் ஆள் வந்ததாக தோன்றினாலோ அல்லது பல்வேறு சந்தர்ப்பங்களில் குதிரையில் ஆள் வந்தாலோ அது ஆத்திசுவாமி கடன் வசூலிக்க வந்ததாக பொருள். பக்தர்கள் உடனடியாக இத்திருக்கோயிலுக்கு வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்திவிட்டு செல்வது இன்றளவும் உள்ளது. மேலும் இத்திருக்கோயிலில் இருந்து ஏதாவது பொருளை எடுத்து சென்றால் அதேபோல் 5 மடங்காக வசூல் செய்து விடுவார் ஸ்ரீ வயனப்பெருமாள். அதனையே பக்தர்கள் ஐந்து வீட்டு சுவாமி பொருளை எதையும் தொடாதே, அங்கு கணக்கு பிள்ளை அதாவது வயனப்பெருமாள் இருக்கிறான், வட்டியும் முதலுமாக கணக்கு போட்டு வாங்கி விடுவான் என்று சொல்வார்கள். இதேபோல் வயனப்பெருமாள் கையிலே உடுக்கை ஏந்தி கணக்கு சொல்லும் நபராகவும் திகழ்கின்றார். தன்னை நாடி வந்து வரம் வேண்டும் பக்தர்களுக்கு கடவுளே கணக்கு சொல்லும் அற்புதம் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருக்கோயிலை வழிபடும் பக்தர்கள் வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு இடங்களில் குறி சொல்லும் மனிதர்களிடம் குறி கேட்க சென்றால் அவர்களுக்கு குறி சொல்ல அருள் வராது. உடனே அவர்கள் ஐந்து வீட்டு சுவாமியை வழிபடும் பக்தரா நீங்கள், உங்களுக்கு என்னால் குறி சொல்ல இயலாது, ஏனென்றால் நீங்கள் வணங்கும் தெய்வமே குறிகாரராக அதாவது கணக்கு சொல்பவராக இருப்பதால் அவரிடம் சென்றே உங்கள் கணக்கை கேளுங்கள் என தங்களது இயலாமையை ஒத்துக்கொள்வது ஸ்ரீ வயன பெருமாளின் அற்புத சக்தியை எடுத்து காட்டுகிறது. குடும்பத்தில் நிகழப்போகும் சுபகாரியம், தொழில் தொடங்குதல், உடல் நலம், திருமணம், குழந்தை பேறு, படிப்பு மற்றும் சுவாமிக்கு தாங்களோ தங்கள் முன்னோர்களோ செலுத்த வேண்டிய நேர்த்தி கடன்கள் அதாவது பாக்கிகள் ஏதாவது உள்ளதா என்பது போன்ற விஷயங்கள் இங்கு குறி கேட்கப்படுகின்றன. அந்த நேரத்தில் ஆத்தி சுவாமி சன்னதியின் பின்புறம் உள்ள ஆத்தி மரத்தில் கௌளி, அதாவது கனகன என ஒலி எழுப்பும் அற்புதத்தால் பக்தர்கள் மெய்சிலிர்த்து போகின்றனர். பெரிய சுவாமிகள் ஜோதியில் கலந்த பின் இத்திருக்கோவிலிலே நடைபெறும் தை திருவிழா மற்றும் சித்திரை திருவிழாக்களின் போது கழுகுமலையிலிருந்து சுவாமிகளின் உறவினர்களில் ஒருவர் பல்லக்கில் வருவார். அவரை மக்கள் குருசாமி என்று அழைத்தனர். அவரை ஊருக்கு கீழ்ப்புறத்திலிருந்து சங்கு, சேகண்டி ஓசை முழங்க ஊர்வலமாய் அழைத்து வருவார்கள். திருவிழா முடியும் வரை அவர்கள் இங்கே தங்கியிருப்பார். பள்ளிக்கட்டிலின் அருகிலே அமர்ந்திருக்கும் அவரை பக்தர்கள் வணங்கி செல்வார்கள். காலம் செல்ல செல்ல திருக்கோயிலின் புகழ் பல இடங்களுக்கும் பரவியது. மக்கள் கூட்டம் கூட்டமாய் வந்து வழிபடத் தொடங்கினார். இந்நிலையில் திருக்கோயில் நிர்வாக உரிமை தொடர்பாக செட்டியாபத்து கிராமம் 30 பங்காளிகளான ஊர் நாடார்களுக்கும் கழுகுமலையிலிருந்து குருசாமி என்று வந்து கொண்டிருந்த லேட் திருமாளிகை ஐயப்ப சாமி அவர்களுக்கும் 1915ஆம் ஆண்டு வாக்கில் நீதிமன்றத்தில் வழக்கு ஏற்பட்டது. 30 பங்காளிகளான ஊர் நாடார்களின் மேல் வழக்கு தொடுத்ததால் குருசாமி செட்டியாபத்து வருவதை நிறுத்தி கொண்டார். வழக்கோ சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்றது. வழக்கு செலவுக்கோ பணமில்லை. ஊர் நாடார்களோ பனைமரத்தின் குருத்தோலைகளை வெட்டி விற்று வழக்கை நடத்தி கொண்டிருந்தனர். இந்நிலையில் செட்டியாபத்து அருள்மிகு சுவாமி சிதம்பரேஸ்வரர் திருக்கோவில் ஆடி மாதம் படக்கஞ்சி பூஜையின் போது இவ்வூரைச் சேர்ந்த வணக்கத்திற்குரிய உயர்திரு சடையாண்டி நாடார் அவர்கள் இங்கே ஊர் நாடார்களின் குல தெய்வமாய் குடிகொண்டிருக்கும் சிவனின் அருள் கொண்டு ஆடுவது வழக்கம். ஆடும்போது அவர்கள் ஏதேனும் வாக்கு சொன்னால் அப்படியே பலிக்கும். அவர்கள் ஆடும் வேளையிலே காலில் பாத குறடும், தோளிலே குடுக்கையும், இடக்கையிலே பிரம்பும், இடது கை இடுக்கினுள்ளே வாசிக்கோலும், வலக்கையிலே கபாலம் ஏந்தி சொல்றக்கூடிய நெய் ஊற்றி திரி வைத்து பச்ச வைத்த வெண்கலத்தாலான பாத்திரத்தை ஏந்தி ஒருவகை மொழி பேசி ஊரை வலம் வருவார்கள். அவர்களின் நடையோ மின்னல் வேகமாயிருக்கும். பின்னால் வருபவர்கள் ஓடிதான் வரவேண்டும். ஆளுக்கோ வயது அதிகம், நடையோ கடும் வேகம் என்று ஊரார்கள் பேசிக்கொள்வார்கள். இப்படி அவர்கள் ஊரை வலம் வரும் வேளையிலே அருள்மிகு ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவில் சென்று அங்கே பள்ளிக்கட்டில் அருகே சிறிது நேரம் அமர்ந்திருந்து பின் இறங்கி, இனி கழுகுமலையான் வரமாட்டான், கழுகுமலையான் வரமாட்டான், இது சத்தியம் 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 என்று கூறி தம் கையால் பள்ளிக்கட்டிலின் மேல் 3 முறை அடித்தார்கள். அவர்களின் வாக்கும் பலித்தது, நீதியும் வென்றது. நீதிமன்றத்திலே கழுகுமலை குருசாமியால் போடப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. எந்நாளிலிருந்து குருசாமி இத்திருக்கோவிலுக்கு வருவதை நிறுத்தினாரோ அன்று முதல் இன்று வரை வந்ததில்லை. தற்போது இத்திருக்கோவிலின் நிர்வாகம் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்டு செட்டியாபத்து ஊர் 30 பங்காளிகளின் வாரிசுகள் குடும்பத்திலிருந்து ஒரு பெண் உறுப்பினர் உள்பட 5 பேர் அறங்காவலர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டும் அரசால் நியமிக்கப்பட்ட நிர்வாக அதிகாரி ஒருவரின் கட்டுப்பாட்டிலும் நிர்வாகம் சீரும் சிறப்புமாக அந்த ஐந்து வீட்டு சுவாமிகளின் அருளால் நடைபெற்று வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், வயனப்பெருமாள் கணக்கு சொல்லும் கணக்கு பிள்ளை முடிவுற்றது. அடுத்ததா தோக்க பணிவிடை வரலாறு மற்றும் மேற்கட்டி வரலாறு மற்றும் கஞ்சி பூஜை வரலாறு பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.